விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள விநாயகர் ஆலயங்களில் பல்வேறு சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றன. இப்பண்டிகையையொட்டி கரூரில் பாரம்பரிய முறைப்படி நடைபெற்ற வழுக்கு மரம் ஏறும் போட்டியை பலரும் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் தனி சன்னதியில் அருள் பாலித்து வரும் சம்பந்த விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. தங்க கவச அலங்காரத்தில் அருள் பாலித்த விநாயகப் பெருமானை பக்தர்கள் ஏராளமானோர் தரிசித்தனர். பின்னர் மூஷிக வாகனத்தில் எழுந்தருளிய விநாயகர் 4 மாட வீதியை வலம் வந்து பொதுமக்களுக்கு அருள் பாலித்தார். நாகப்பட்டினத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நிறுவப்பட்டிருந்த 32 அடி விநாயகர் சிலைக்கு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. பின்னர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் எழுந்தருளிய விநாயகர் சிலை முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. வழி எங்கும் திரண்டிருந்த பக்தர்கள் விநாயகரை மனமுருக வழிபட்டனர். அரியலூரில் உள்ள 5 முக விநாயகர் சிலைக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விநாயகப் பெருமானை வழிபட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் 26 இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளுக்கு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. பின்னர் அனைத்து விநாயகர் சிலைகளும் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வராக நதிக்கரையில் கரைக்கப்பட்டன. தேனியில் உள்ள சமதர்மபுரத்தில் நிறுவப்பட்ட 9 அடி உயர விநாயகர் சிலைக்கு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. பின்னர் நடைபெற்ற ஊர்வலத்தில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர். புதுக்கோட்டை பெரியார் நகரிலிருந்து விநாயகர் ஊர்வலம் தொடங்கியது. முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்த விநாயக பெருமானை பக்தர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள பல்வேறு பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் பிரம்மாண்டமான விநாயகர் சிலைகள் நிறுவப்பட்டு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனிடையே கரூர் மாவட்டம் அரங்கநாதன்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 3 தலைமுறையாக நடைபெற்று வரும் வழுக்கு மரம் ஏறும் போட்டியில் இளைஞர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். உயரத்தில் கட்டப்பட்டிருந்த பரிசுப் பொருட்களை கைப்பற்ற இளைஞர்கள் சிரத்தையுடன் மேற்கொண்ட முயற்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கார்த்தி என்ற இளைஞர் மரத்தின் உச்சியில் இருந்த பரிசுப் பொருளை கைப்பற்றி பொதுமக்களின் பாராட்டை பெற்றார்.